Friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியுடைய மூன்றாவது நாள் விரதத்தையும் அந்த வாராகி தாயாருடைய அனுகிரகத்தால் வெற்றிகரமாக முடிச்சுட்டேன். அம்பாளுக்கும் வந்து சிறப்பாக வந்து அலங்காரம்லாம் பண்ணி எல்லா மந்திரங்களும் ஜபிச்சு மன நிறைவோட இந்த திருப்திகரமாக இந்த மூணாவது நாள் விரதத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மந்திரம் ஜபிங்க, மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்போ வந்து மந்திரம் ஜபிக்கும் பொழுது தரையில் உக்காந்து வந்து மந்திரம் ஜபிக்கணுமா, நின்றுக்கிட்டு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, மெயில் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. மந்திரம் ஜபிக்கிறோம், மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னாலே வந்து நம்ம ரிலாக்ஸாக நமக்கு எப்போ வந்து எந்த பொசிஷனில் உட்கார முடியுமோ உட்காந்துக்கிட்டு பண்ணுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். நின்றுக்கிட்டு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து தப்பு கிடையாது, நீங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த மந்திரத்துடைய முழு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும்னா அதை வந்து தரையிலையும் உட்காரக்கூடாது. பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா பூஜை பண்ணும் பொழுதும் இப்போ ஒரு புரோகிதரை வச்சு ஒரு பூஜை பண்ணுறீங்க, யாகம் வளர்க்குறீங்க அப்படி பார்த்தா அந்த டைமில் அவர் வந்து தரையில் உட்காரவே மாட்டார், ஒரு மணப்பலகை போட்டு உட்காருவார். அப்படி இல்லைன்னா இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய தர்பை புல் இருக்கு இல்லையா, அதில் செய்யக்கூடிய அந்த சின்ன மனையை போட்டு நான் காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி சின்னதாக இருக்கும், இந்த சின்ன பாய் மாதிரி. இதில் வந்து உட்காந்து பண்ணும் பொழுது இந்த மந்திரத்திற்கு பவர் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னாலே அந்த இடத்துல தர்பை புல்லுக்கு ஒரு மிகுந்த ஒரு இடம் உண்டு. ஏன் அப்படின்னா தர்பை புல் இருக்கிற இடத்துல தீய சக்திகள் அண்டவே அண்டாது. தர்பை புல் சுத்தமான இடத்துல தான் வளரும். அது ஒரு புல் வகையை சார்ந்ததாக இருந்தாலும் அது வந்து சுத்தமான இடத்துல மட்டும்தான் வளரும், ஒரே சீராகவும் வளராது. ஒரு ஒரு இலையும் வந்து ஒரு ஒரு புல்லும் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த தர்பை புல் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். குறிப்பாக இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ வாராகி அம்மனை நினச்சி நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மந்திரங்கள் நம்ம ஜபிக்கிறோம். அந்த மந்திரத்துக்கு சக்தி கிடைக்கணும். ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 1008 தடவை சொல்லணும், 1,00,008 தடவை சொல்லணும், அப்பதான் உரு ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தர்பை புல்லுல உட்காந்து அதில் செஞ்ச அந்த பாயில உட்காந்து நம்ம இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது பலன்கள் அதிகம், மந்திரம் சக்தி வந்து சீக்கிரமா நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்போ இந்த தர்பை புல்லை நம்ம வீட்டில் வச்சு பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் பொழுது நமக்கு இப்போ மந்திரம் ஜபிக்கும் பொழுது, சாமி கும்பிடும் பொழுது, பூஜை பண்ணும் பொழுது இந்த தர்பை புல் இருக்கக்கூடிய அந்த பாயில உட்காந்து பண்ணும் பொழுது பலன்கள் அதிகம்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த தர்பை புல்லை நம்ம பூஜை அறையில வச்சு வழிபடும் பொழுது அங்கே நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே நிறைந்திருக்கும். நீங்கள் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி கிரகணங்கள் வரும் பொழுது அங்கே இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளால் நம்ம சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிற பொருட்களில் எதனா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்றதுக்காக அந்த தர்பை புல்லை போட்டு வைக்கிற ஐதீகமும் இருக்கு. அதுல எப்பேற்பட்ட கிருமிகள் இருந்தாலும் அதை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தர்பை புல்லுக்கு இருக்கு. அதனால இந்த தர்பை புல்லை நம்ம வீட்டுல பூஜை அறையிலும் வச்சு பயன்படுத்தலாம். அடுத்தது அதே போல மந்திரங்கள் ஜபிக்கும் பொழுதும் பூஜை பண்ணும் பொழுதும் அந்த பாயில உட்காந்து நம்ம பூஜை பண்ணும்பொழுது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த தர்பை புல் இருக்கிற வீட்டுல எப்பயுமே வந்து மங்களகரமாக இருக்கும். இப்போ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த இடத்துல கொடியேற்றம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல தர்பை புல்லுக்கு முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் அந்த தர்பை புல் வந்து போட்டு வச்ச தண்ணியை எல்லாருக்குமே படணுன்றதுக்காக அந்த கும்பாபிஷேகம் நடந்த தண்ணியை, அந்த பூஜை பண்ண தண்ணியை அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லார் மேலேயும் தெளிக்கிறத பார்த்திருப்போம். இது வந்து அந்த தர்பை புல் போட்டு ஊற வச்ச தண்ணியை தான் நம்ம மேல எல்லாம் தெளிப்பாங்க, அதை அபிஷேகம் பண்ணி. அதனால இந்த தர்பை புல்லை நம்ம தினந்தோறும் நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டா எவ்வளவு பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்தது குறிப்பா இந்த மாதிரியான பூஜை அதிகமாக பண்ணக்கூடிய ஆஷாட நவராத்திரியா இருக்கட்டும், இப்போ ஆடி மாதம் வரப்போகுது, அந்த அம்மனுக்குரிய தினங்கள்ல நம்ம பூஜை பண்ணும் பொழுதும் நம்ம பூஜை அறையில இந்த தர்பை புல்லுக்குன்னு ஒரு இடம் நம்ம வச்சோம்னா தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கும், பண தட்டுப்பாடே இந்த வீட்டில் இருக்கவே இருக்காது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.